அனைவருக்கும் காலை வணக்கங்க. இன்றைக்கி காலையிலேயே நான் மருதீஸ்வரர் கோவிலுக்கு கிளம்பிட்டேன். அப்படியே என் சாரிக்கு மேட்சாக நம்ம தோட்டத்து பூக்கெல்லாம் பறித்து வச்சுட்டு போயிட்டு இருந்தேங்க. அங்கே போனால் ஒரு அழகான பூக்கள் இருந்தது. அதையும் பறித்து அப்படியே சேர்த்து வச்சுட்டேங்க. நான்
செம்மையாக இருக்குல்ல கலரு பூ எல்லாமே. இது நான் வாங்கி வச்சிருக்கேன்.
பார்க்க பார்க்க ஆசையாக இருந்தது. நிறைய பூக்கள், நிறைய தோட்டங்கள், நிறைய பழ செடிகளும் இருந்தது. நான் பழ செடிகள்லாம் கவர் பண்ணலை. எனக்கு எப்போவுமே ரொம்ப பிடிச்சது பூக்கள் தாங்க. அதனால் நான் பூக்களை தான் ஃபஸ்ட்டு கவர் பண்ணி பார்த்து ரசித்து பறித்து எல்லாம் பண்ணிட்டேங்க. இன்றைக்கி வாராங்க வாராங்கன்னு என்னை துரத்திக்கிட்டு வராங்க நம்ம வீட்டு குட்டீஸுங்க. நானும் விடவே இல்லைங்க. அவனை துரத்தி போயிட்டு நான் பூவை பறிச்சுட்டு வந்துட்டேன். பறிக்கிறதுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கொடுக்கலங்க. கோவிலில் நிறைய பேர் பறிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ எனக்கும் ஒரு ஆசை வந்தது, சரி உங்களுக்கும் அதை காட்டலாமேன்னு சொல்லி நான் அப்படியே இதை வீடியோவாக எடுத்துட்டேங்க. அது டிக்காமான்னு சொல்லுவாங்க பேர். அதே மாதிரி ஒரு காகரட்டான் மாதிரி ஒரு இட்லி பூச்செடி, ரெண்டுமே வித்தியாசமான கலரில் ரொம்ப அழகாக இருந்தது. பார்த்தேன் ரசித்தேன் பக்கம் வர துடித்தேன்ற மாதிரி பார்த்து ரசிச்சுட்டு அப்படியே பக்கத்தில் போயிட்டு பூக்களையும் பறிச்சுட்டு வந்துட்டாங்க. அப்படியே கிளம்புறதுக்கு முன்னாடி நம்ம தோட்டத்தில் இருந்த பூக்களை பறித்து வச்சுட்டு அப்படியே பூஜைக்கு என்னென்ன பூக்கள் பறிக்க முடியுமோ, நிறைய பூக்கள் பறிக்கிற அளவுக்கு இல்லைங்க, ஒரு சில பூக்களை பறிச்சுட்டாங்க. அப்படியே நம்ம தோட்டம் பாருங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் நீட்டாக பண்ணிக்கிட்டே இருக்கேன் நான். ஃபஸ்ட்டெல்லாம் கீழே வச்சிட்டு இருந்தேன். இப்போ கொஞ்சம் கடப்பா கல்லெல்லாம் போட்டு கொஞ்சம் ஸ்டாண்ட் மாதிரி ரெடி பண்ணி ஓரளவுக்கு நீட்டாக பண்ணியிருக்காங்க. இன்னும் அடுத்த ஸ்டெப்பு வந்து நம்ம காம்பவுண்ட் பக்கம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெருசாக வர செடிகள்லாம் வைக்கலான்னு ஐடியாவோடு இருக்கேங்க நான். கிட்டத்தட்ட 150க்கு மேலே கீழேயே வச்சுட்டேங்க. ஃபுல்லாக நம்ம பில்டிங் ஃபுல்லாகவே பேக் சைடு ஃப்ரண்ட் சைடுன்னு வச்சுக்கிட்டுருக்கேன். அப்படியே ஒரு மஞ்சள் கலரில் ரோஜா பூக்கள் செம்ம க்யூட்டாக, குட்டியாக இல்லாமல் பெருசாக இல்லாமல் கைக்கு அடக்கமாக ஒரு ரோஜா பூங்க. அதை பறிச்சுட்டு அப்படியே என் தம்பி ஒய்ஃப் கொடுத்துட்டேன். பறிக்கும் போதே அண்ணி ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னால் சரின்னு அவள் கையில் கொடுத்துட்டேன். செம்பருத்தி பூக்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சாமிக்கு எடுத்துகிட்டு போயிட்டேன். நம்ம பக்கத்து காம்பவுண்டில் இருந்தால் அரளி பூக்களெல்லாம் பறிச்சுட்டு வந்துட்டேங்க.
என்னுடைய கேமராமேன் என் தம்பி ஒய்ஃப் தாங்க.
அம்மா, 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 எவ்வளோ?
நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்குற மாதிரி ஒரு தம்பி ஒய்ஃப். அதனால் அவளை தான் வச்சு நான் கொஞ்சம் ஃபோட்டோலாம் எடுத்து உங்களுக்கு வீடியோவாக போடுறேன் நான். அப்படியே காஷ்மீர் ரோஸ் இன்னைக்கு பூத்திருந்தாங்க. நிறையா மொட்டுக்கள் வச்சிட்ருக்காங்க. அப்படியே பாருங்கள், இப்போ தான் நான் பறிச்சிருந்தேன்.
அம்மா, எவ்வளோ?
லைட் ரோஸ் இன் பிங்க்கு பூக்கள் முந்தா நாள் தான் பறித்து உங்களுக்கு வீடியோ போட்டிருந்தேன். எவ்வளோ மொட்டுக்கள் பாருங்கள். என்னுடைய கிராஸ் ட்ராக் எப்போவுமே எனக்கு கிராஸ் ட்ராக் தொல்லைங்க. நான் எங்கே இருந்தாலும் என்னை தேடி வந்து அம்மா அம்மான்னு கூப்பிட்டு எதையாவது ஒரு கேள்வி கேட்பாங்க. என்ன பண்ணலாங்க?
அண்ணா, அம்மா மட்டும் என்ன டெய்லி வீடு ஒன்று கூப்பிட்டு என் கை என் காலையில நடக்க நடக்க ஒன்று பண்ண சொன்னாங்க.
அவர் சொல்கிறதெல்லாம் கேட்குதாங்க உங்களுக்கு? எப்படி இருக்காங்க பாருங்கள் நம்ம ரோஜா மொட்டுக்கள். செம்மையாங்க. பூக்கள் மட்டும் அழகு இல்லைங்க, நம்ம செடியில் மொட்டுக்கள்லாம் அழகாக தான் இருக்காங்க. இவங்க தான் காகரட்டான் மாதிரி கிடச்ச ஒரு இட்லி பூக்கள்ங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த கலர் பார்த்துருக்கேன். நிறைய கலர்ஸ் பார்த்துருந்தாலும் முதல் தடவையாக எனக்கு வித்தியாசமான கலராக இந்த பூக்கள் செடியை நான் பார்த்துருந்தேங்க.